Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை மகா பெரிவாளை காஞ்சிபுரத்துல ஒரு தம்பதி பாக்கிறதுக்கு வரா. அவளோட அவளோட மகளும் வரா. அந்த பொண்ணு என்னன்னா குச்சி மாதிரி இருக்கா. ஒரு உடம்புல ஒரு தெம்பே இல்லாம, வளர்த்தியே அந்த வயசுக்கு ஏத்த வளர்த்தி இல்லாம இருக்கா. அப்ப அந்த பெண்ணுடைய தகப்பனாரும் தாயாரும் கேக்குறா, பெரியவா உங்களுக்கு கல்யாணத்துக்கு வயசாச்சு, பண்ணலாமா, கல்யாணம் பண்ணலாமா, உங்களோட அனுகிரகம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு வரா. அப்ப பெரிவாளின் அறிவுரைகளில் இந்த மணிமந்திர ஔஷதம் அப்படிங்கிற வரிசையில் சில ரெண்டு மூணு சிகிச்சைகள் இருக்கு. கும்பகோணத்துல மகாமக குளக்கரையில காசி விஸ்வநாத திருக்கோயில் இருக்கு. அங்க வந்து மகாமக பெண்டு பெண்டுகள் ஏழு பேருக்கு வந்து சந்நிதி இருக்கு. அந்த சந்நிதிக்கு வந்து வஸ்திரம் சாத்தி பொங்கல் படைக்கணும். அடுத்ததா வந்து சுயம்பர பார்வதி மந்திரம் அப்படின்னு தேவி மந்திரங்கள் இருக்கு. அதுவும் விவாகத்தை கூட்டி வைக்கிற சில மந்திரங்கள் இருக்கு. அதை வந்து நம்ம வைத்திகால வச்சு வீட்டுல வந்து ஒரு ஆயிரம் ஆவர்த்தி பண்ற மாதிரி அது ஒண்ணு சொன்னார். அதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கு உடம்பு தேத்தணும்னா ஏதான ஒரு நம்ம ஆஹ் வைத்தியர்கிட்ட போய், நாட்டு வைத்தியர்கிட்ட போய் ஒரு லேகியம் மாதிரி தருவா, அது வந்து உடம்ப கொஞ்சம் பலமாக்கும் அப்படின்னு சொல்றார் பெரியவா. அந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் வாக்கப்பட்டு நன்னா இருப்பான்னு சொல்றா. அந்த பொண்ணுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு வருஷத்துல அதே மாதிரி அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகி பெரியவாளை பார்த்து ஆசீர்வாதம் பார்க்க வரா. இது மாதிரி எந்த ஒரு வேண்டுதலுக்கும் ஒரு எப்பவுமே ஒரு தீர்வு இருக்கு. அதுக்கு மகா பெரியவா வந்து எப்போதுமே ஒரு தீர்வை கொடுத்து அதெல்லாம் நமக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்குற ஒரு மகானவர். அதே போல் இந்த மாதிரி ஒரு உதாரணமா மகா பெரியவா நிறைய பேருக்கு நிகழ்த்தியிருக்கா. அதே போல் நம்மளுடைய Ninai Charanadainthen நிகழ்ச்சியும் இதற்கு ஒரு உதாரணம். இன்றைக்கு நாம் சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் கலைமாமணி திருமதி revathy sankaran அவர்கள். சின்ன வயசுல இருந்தே பெரியவாள் கிட்ட நிறைய அனுபவங்கள் பெற்றிருக்கா. நம்மிடையே வந்து அவளுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்க வந்திருக்கா. வாருங்கள், நாம் அவரை சந்திப்போம். நமஸ்காரம் அம்மா.
நமஸ்காரம்.
எப்படி வந்து உங்களுக்கு பெரியவாளோட ஃபர்ஸ்ட் அனுபவம் அப்படி ஆரம்பிச்சு நீங்க சொல்லிட்டே வாங்க.
சின்ன வயசுல இருந்தே என்னுடைய குடும்பத்துல எல்லாரும் காஞ்சிபுரம் போறதுங்கிறது ஒரு ரெகுலரா ஒரு நல்ல விஷயமா உடனே போய் பெரியவாட்ட சொல்லிட்டு வரணும். எல்லாத்துக்கும் ஓடுவா. அது நான் எனக்கு அப்ப அது புரியல. பெரியவா அப்படின்னா நான் என்னுடைய பாட்டிட்ட, எனக்கு அப்போ ஒரு எட்டு வயசு இருக்கும்.
ம்.
ஆஹ் அது என்ன பெரிய வா அப்படின்னு, பெரிய வாழ் ஏன் அப்படியெல்லாம், அதாவது கேட்கிற வயசு அது.
ம். சரி.
பெரியவர்கள் பெரியவர்கள்ங்கிறத நீ திருப்பி சொல்லிப்பாரு. பெரியவர்கள் இப்ப அவர்கள் வருகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பேசுற போது அவா வரா அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
ஓ, அவர் பெரியவரா அப்படின்னு.
ம்.
இன்னைக்கு போப்புறோம் வரியா அப்படின்னு.
ம்.
எனக்கு என்ன வாங்கி தருவ காஞ்சிபுரத்துல?
ம்.
பெரியவாளை பார்க்கணுங்கிறதோ அதோட முக்கியமோ தெரியற வயசு இல்லை.
ம்.
அம்மா போன தடவை போன போது பட்டுப்பாவோட வாங்கி கொடுத்தேன், உனக்கு இந்த தடவை என்ன வேணும்னா எனக்கு கெம்புல ஜடபில்ல வேணும்.
ம்.
நகை பைத்தியம் அப்போ அந்த சின்ன வயசுல. இப்ப கண்ணாடி வளை பாசிமணி சந்தோஷமா இருக்கு.
ம்.
அப்போ சரி வா ஏதாவது வாங்கி தரேன் வா படுத்துறவ அப்படின்னு எங்க பாட்டி அழைச்சிட்டு போனா பெரியவா கிட்டலாம் போய் பார்த்தா நாங்கள்லாம் அப்படி கிட்ட குழந்தையெல்லாம் மட்டும் கிட்ட உட்காருவோம்.
ம்.
பாட்டி வந்து இழுத்து விட்டுருவா, கிட்ட போகக்கூடாது அவள்லாம் மடி.
ம். ம்.
ஆனா இப்ப குழந்தைகள்ட்ட அப்படி பேசுவா பெரியவா.
நீங்க வந்து பெரியவாளை சின்ன வயசுல இருந்தே ஒரு எட்டு வயசுல இருந்தே உங்களுக்கு வந்து தெரியும்னு சொல்றேன்.
அப்ப வந்து நீங்க திருப்பாவை திருவெம்பாவைல நிறைய கத்துண்டு பெரியவா முன்னாடி பாடியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹ் பெரியவா கிட்ட போய் உட்காந்து என் கூட வந்த பொண்ணு ஒருத்தி ரெட்டை பின்னல் போட்டுன்னு வந்திருந்தா.
ம்.
தலைமயிரை ரெட்டையா பிரிக்க கூடாது, சுபகாரியங்கள்ல அது பண்ண மாட்டா அப்படின்னு பெரியவா சொன்ன போது அறகுறையா புரிஞ்சுது.
ம். ம்.
அசுப காரியத்துல பண்ணுவாங்கிறது தெரியாது.
ம்.
ரெட்டையா மயிரை பிரிக்க கூடாது, இந்த கோண வகுடெல்லாம் வேண்டாம், நமக்கு நேர் புத்தி வேணும், சூரிய வெளிச்சம் உச்சியில படணும்லாம் பெரியவா எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கா.
ம்.
பின்னால இருக்கிறவாள்லாம் அது அதுகள் மாமிகள்லாம் எல்லாம் நோட் பண்ணிக்கிறான் மனசுல.
ம்.
நான் இப்படியே உட்காந்து இப்படியே பெரியவாளையே பார்த்துட்டு இருந்த போது அங்க மைக் இருக்கு, போய் பாடு அப்படின்னு. எனக்கு பசிக்கிறது.
<laughs>
எங்க பாட்டி நிமிட்டாம்பழம்னு கொடுத்தா. நிமிட்டாம்பழம்னா பின்னால தொ இந்த இந்த தொடையில நல்ல கையை வச்சு அப்படியே நிமிடி விட்டுருவா.
ம்.
அது அந்த இடம் கருப்பா போயிடும்.
ம்.
அந்த மாதிரி கிள்றா. அதான் பெரியவா கிட்ட போய் பசிக்கிறதுன்னு சொல்லலாமான்னுட்டு எனக்கு பசிச்சதே சொன்னேன்.
ம்.
பெரியவா அவளை கல்கண்டு எடுத்து அங்க ஒரு இதுல போட்டு சாப்பிட்டுட்டு போய் பாடு, அப்புறமா மடத்துல போய் சாப்பிடு அப்படின்னா.
ம். ம். ம்.
சரி, நாங்க போய் அந்த ஒரு பையன் அழைச்சின்னு போனான்.
ம்.
அவங்க படியெல்லாம் ஏறி போய் ஒரு மைக்கில் சங்கரா ஆகாச்சாரியம் ஸ்ரீமத்
ம். ம்.
பாடியாச்சு.
ம்.
உடனே குடுமி வச்சுட்டு ஒரு குட்டி பையன் ஓடி வந்து, அக்கா உன்னை திருப்பி பாட சொல்றா.
ம்.
இப்பதானடா பாடினேன், எனக்கு பசிக்கிறதுடா அப்படின்னு.
ம். ம். சேம் பாட்டா?
நானும் குழந்தை அவனும் அதே பாட்டை பெரியவா திருப்பி பாட சொல்றான்னு பாடி முடிச்சதுக்கு அப்புறம் வந்தேன்.
சரி. சரி. ம்.
கீழே இறங்கி வந்து, ஏன்னா எனக்கு ரெண்டு தூரம் ஏன் பாட வச்சா அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் பெரியவா
ம். ஓ!
இந்த இந்த எட்டரை வயசு ஒன்பது வயசு எல்லாம் நாங்கள்லாம் குட்டிகள், குட்டி குட்டி குட்டியா எல்லாரும் எல்லாராத்து பேத்திகளும் வருவோம் வச்சுக்கோங்களேன்.
ம். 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 ம்.
சாப்பிட போன்னு கையை காட்டிட்டு சிரிக்கிறா பெரியவா.
ம்.
ஆனா அத்தனை பேருக்கு கல்கண்டு கிடைக்கல, எனக்கு ஒத்திக்கு தானே கிடைச்சது. அது அப்புறமா எங்க பாட்டி சொல்றா, சாப்பிட போற போது பாட்டி நறுக்குன்னு மண்டையில கொட்டினா, இப்ப எதுக்கு பாட்டி அடிக்கிற நீ கிள்ளி நீயே அப்படின்னா, அஷடு உலகம் பூரா உன் குரல் ஒலிக்கணுங்கிறதுக்காக தானடி மைக்கில் போய் பாடுன்னு சொன்ன, வேற யாரையான்னு சொன்னாளா, உனக்கு ஏண்டி அதெல்லாம் புரிய மாட்டேங்கிறதுன்னா.
ம்ஹ்ம். ம். ம்.
பெரியவா பண்ணதுக்காக எனக்கு அழுக வரல, பாட்டி திட்டாங்கிறதுக்காக அழுக வந்தது. பட் இன்னைக்கு நான் அதை நினைக்கிற பொழுது என் கண்கள் கசியறது. காரணம், அன்னைக்கே அவர் ஏதோ கணக்கு போட்டிருக்காரு.
ம். கண்டிப்பா.
இல்லைன்னா வேற யாரையுமே பாட சொல்லல, என்னை மட்டும் தானே பாட சொன்னா.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாம் கூப்பிடுற போது எங்க பாட்டி இந்த தடவை வேற ஜடபில்ல குஞ்சலம் எல்லாம் கேட்டுன்னு இருக்கக்கூடாது, காஞ்சிபுரம் போறோம் வரியானாக்கா ஓ சீக்கிரமா ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு, அப்ப இன்னும் கொஞ்சம் பெரியவளாயிட்டேன், ஒரு ஒன்பது ஒன்பதரை வயசாச்சு.
ம். ம். ம்.
அப்பவும் பெரியவா கிட்ட போய் நாங்கெல்லாம் கிட்ட உட்காந்து எல்லாரும் ஒத்த பின்னல் தான் போட்டுன்னு இருக்கோம். இது வேற, நான் தான் ரொம்ப பேசுவேன், இன்னைக்கும் பேசிட்டே தானே இருக்கேன்.
<laughs> ஆ.
அப்ப பெரியவா சிரிச்சுண்டா, உங்கள எத்தனை பேருக்கு திருப்பாவை தெரியும் அப்படின்னு கேட்டா.
ம். ம்.
ஆஹ் நான் சொன்னேன், மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான்.
அவ்வளவுதான் தெரியுமா?
ம்.
இல்ல தெரியும், அந்த பாட்டு அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் கச்சேரியில பாடுவார், நான் கேட்டிருக்கேன், எனக்கு தெரியும்.
ம்.
மத்தவா யாருக்கும் திருப்பாவை திருவெம்பாவை எல்லாம் தெரியல.
ம். ம்.
பெரியவா சொன்னா திருப்பாவை முப்பது பாட்டும் திருவெம்பாவை இருபதும் திருப்பள்ளி எழுச்சி பத்தும் ஆக மொத்தம் அறுபது பாட்டும் நீங்க எல்லாரும் மனப்பாடம் பண்ணணும், பாட கத்துக்கணும்.
ம். ம்.
ஆனா எங்க கிட்ட சொன்னது இந்த அறுபது பாட்டையும் குழந்தை எல்லாம் மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான்.
ம். ம்.
நான் மட்டும்தான் கோல விளக்கே கொடியே விதானமே எல்லாம் பாடினேன்.
ம்.
இப்ப இப்ப நினைச்சா சிரிப்பா வருது. அதாவது பெரியவாக்கு எழுத்தாப்புல நீ பாடுறேங்கிறதெல்லாம் தெரியல அந்த வயசுல.
ம்.
அத பாடி அப்ப பாடணும் அப்படின்னு அவ சொல்ற பொழுது ஒரு மாமா அங்கேருந்து வந்தா, அது பார் குட்டிகளா, இந்த அறுபது பாட்டையும் மனப்பாடம் பண்ணி பாடி ஒப்புச்சா பெரியவா கையால தங்க காசும் வெள்ளி காசும் பிரசாதம் கிடைக்கும்னா.
ம்.
அதான் ஏற்கனவே நகை பைத்தியமா, தங்க காசும் வெள்ளி காசும் பெரியவா கையில இருந்து.
ம்.
ஓஹோ சரி மனப்பாடம் பண்ணு. முதல் நாளே அந்த புஸ்தகம் மடத்திலேயே கொடுத்தா.
ம்.
அதெல்லாம் வாங்கிட்டு போய் மார்கழி திங்கள் மடி நிறைந்த நன்னாள் நீராட போதுவீர் போதுவீர் இங்க ஆரம்பிச்சு வங்கக்கடல் கடைந்த வரைக்கும் மனப்பாடம்.
ம். ம். ம்.
அப்புறம் திருவெம்பாவையில திருப்பள்ளி வச்சு போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே
<laughs> சரி.
ஒப்பிச்சாச்சு. எங்க எல்லாருக்குமே ஒரு ஏழு எட்டு பேருக்கு ஃபுல்லா தெரியும்.
ஃபுல்லா தெரியும்.
அப்புறம் எல்லா குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்து பெரியவா அந்த அதோட போட்டோ கூட இருக்கு.
ம். ம்.
பெரியவா உட்காந்துட்டு இருப்பா. ஒரு பேப்பர்ல காமாட்சி குங்குமம், ஒரு தங்க காசு, ஒரு வெள்ளி காசு மடிச்சு எல்லாருக்கும் கொடுத்தா.
ம். ஆ.
அதுதான் ஆரம்பம்.
சரி.
ஸோ அதுக்கும் அடுத்த தடவை போன போது திருப்பாவையிலேருந்து ரெண்டு மூணு எல்லாரும் ஒரே கோஷ்டி கானம் வாழ் வாழ் வாழ்னு கத்திட்டு, ஆனா பெரியவா சந்தோஷமா அதை கேட்கிறா. ஏன்னு கேட்டா திருப்பாவை திருவெம்பாவை மாநாடு நடக்க போறது, அதுக்காக குழந்தைகளுக்காக இது த்ரூ அவுட் இந்தியா இது ஒரு மொபிலைஸ் பண்ணின அத்தனை பேரும் என் வயசுக்கார இப்ப எல்லாருக்கும் தூக்கத்துல அடிச்சு எழுப்பினா உடனே தூமணி மாடத்துன்னு தான் வரும்.
ம். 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 <laughs>
ஏன்னு கேட்டா எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி ஆஹ் அது அது அதுக்கு இது தங்க காசும் வெள்ளி காசும் கிடைச்சாச்சு.
புரியுது. கரெக்ட்.
இன்னும் அந்த பொட்டலம் அப்படியே என்னுடைய அம்மாவாத்துல இருக்கு.
ம்.
ஏன்னா அம்மாவாத்துல தானே நான் அப்ப இருந்தேன். அது அம்மாவாத்துல தான் இருக்கணும், அதை நான் தூக்கின்னு வரக்கூடாது.
சரி, சரி. ம்.
அப்ப வாங்கினது அது அம்மா ஆத்தோட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கு.
உங்களுக்கு வந்து தேவாரங்கத்துக்கு ரொம்ப ஆசைன்னு கேள்விப்பட்டேன். எப்படி உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்தது? யார்கிட்ட நீங்க அதை முறையா கத்துண்டீங்க?
பெரியவா வந்து எங்க உஸ்மான் ரோட்ல ஒரு ஒரு வீட்டுல தர்மபுர ஆதீன மடாலய தேவாலய சமய பிரச்சார நிலையம் அப்படின்னு ஒரு வளையம் போட்டிருக்கு. அங்க வந்து இவ்விடம் தேவாரம் இலவசமாக கற்றுத்தரப்படும் அப்படின்னு போட்டிருக்கு. நாங்கள்லாம் கத்துக்கலாமா? தாராளமா.
ம்.
அது தமிழ் வேதம், நீங்கெல்லாம் வேதம் சொல்லக்கூடாது, அந்த தேவாரம் எல்லாம் கத்துக்கலாமே, தாராளமா கத்துக்கலாம் அப்படின்ட்டா. ஸோ எல்லாரும் பெரியவாக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு இங்க வந்து தர்மபுர ஆதீனத்துக்குள்ள ஒரு கூட்டமா போறோம் நாங்கெல்லாம்.
ம். ம்.
அங்க உஸ்மான் ரோட்ல அங்க போனா தர்மபுரம் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் தான் வந்து ஓதுவார்.
சரி.
அவர் அங்க உட்கார்ந்து இருந்தார். கூட்டமா போன உடனே, சார் இங்க வாசல்ல போர்டு போட்டிருக்கான் என்ன அப்படின்னு அவ கம்பீரமா சொன்ன உடனே நானே வாழ்வான்னு பேசுறவ அவரை கண்ண உடனே பயந்து போயிட்டேன்.
ம்.
இல்ல சார், வாசல்ல இலவசமாக தேவாரம் சொல்லி தரப்படும் அப்படின்னு போட்டிருக்கேன், நாங்கெல்லாம் கத்துக்கலான்னு வரோம் வந்திருக்கோம் அப்படின்னு.
ம். ம்.
நாங்கெல்லாம் கத்துக்கலான்னு பெரியவா சொல்லியிருக்கா. பெரியவா சொன்னாளா? காஞ்சிபுரம் பெரியவாளா? அவ யார் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னார்.
ம். ம்.
பரமேஸ்வரன் அவதாரம் அப்படின்னு எங்க சார் சொன்னபோது அப்பவும் எங்களுக்கு புரியல.
ம். ம். ம்.
பரமேஸ்வரன் அவதாரம்னா அந்த புரியல.
கரெக்ட். ம்.
சரி, நாங்க எல்லாரும் உக்காந்தோம். அப்போ எங்களுக்கு ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தார். கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். இந்த பாட்டு பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்துல பாடியிருக்கார்.
ம்.
இது யார பத்தினா, இந்த சனகாதியர் நாலு பேருக்கும் நிறைய டவுட்ஸ் இருந்துதான். அதை வந்து ஒரு சின்முத்திரை மட்டும் காட்டி தட்சிணாமூர்த்தி அந்த சின்முத்திரை காட்டி அவர் பார்த்த உடனேவே எல்லாருக்கும் எல்லாம் புரிஞ்சது. அதாவது இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அர்த்தம் சொல்லி பெரியவா கிட்ட போகும்போது நீங்கள்லாம் இதை பாடுங்கோ அப்படின்னு எங்க வாத்தியார்.
ம். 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 சரி.
ஓடு அடுத்த தடவை காஞ்சிபுரத்துக்கு போகும்போது முதல்ல வந்து நீ எனக்கு என்ன வாங்கி தருவேன்னு பாட்டியை கேட்ட நானே, எனக்கு பசிக்கிறதுன்னு சொன்ன நானே, பெரியவாளை பார்க்க போறதுனாக்கா ஒரே ஆசை.
ம். ம்.
ஏன்னா அவர் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நம்மள நம்மள எங்கேயோ செதுக்கிட்டு வர்றாருங்கிறது புரியுறது.
சரி. ம்.
ஒரு குரு அருள் மட்டும் நம்ம மேல பட்டு, நம்ம எல்லாருமே ஒண்ணு புரிஞ்சுக்கணும் சாந்தி, நாம எல்லாருமே வாழ்க்கையில சில்லு கண்ணாடிகள் தான்.
ம்.
நம்மளுக்கா ஒளி கிடையாது, வெறும் சில்லு கண்ணாடி.
கண்டிப்பா.
ரசம் பூசி இருக்கும், ரசம் பூசாம இருக்கும். அந்த வேளை குரு அருள்ங்கிற சூரிய ஒளி அந்த கண்ணாடியில படுற போதுதான் அது பிரதிபலிக்கும். அது போல நம்மளுடைய வாழ்க்கையில அந்த சூரியன் நகர்ந்துடுத்துன்னா நாம ஒண்ணுமே இல்லை. அதை நம்ம புரிஞ்சுன்னுட்டோம்னா அந்த குருவருளும் திருவருளும் கூடவே வர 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 நமக்கு வாழ்க்கையில அந்த குருவருள் நடத்திட்டு போகும். நாமளா எந்த காயினையும் நகர்த்த வேண்டாம். இதுதான் என்னுடைய அனுபவம். இல்ல இப்ப நானா நகர்த்திண்டு இதை பண்ணலாமா, அந்த சேனல்ல பண்ணலாமா, இந்த சேனல் வேண்டாமே, உனக்கு எது உண்டோ வா. அதுவும் பாரு, எப்பேற்பட்டு ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கரன்னு எனக்கு சங்கராலேயே கொண்டு என்னை போட்டு கல்யாணம் மண்டவரும் சங்கரனாவே இருந்து ஆஹ் எல்லாம் ஒரே ஒரே சங்கர சங்கர சம்போ, இந்த சாமியார் இடத்துல ஏன் இந்த வம்போ அப்படின்னு எங்க வீட்டுக்கார் பாடுவார். எதுக்கு சொல்ல வர, அதுக்கும் அடுத்த தடவை போய் இந்த பாட்டை பாடின உடனே நாங்க பாடி முடிக்க பெரியவா சொல்றா, பரஞ்சோதி முனிவர்
ம். ம்.
திருவிளையாடல் புராணத்தை அவர் பரஞ்சோதி முனிவருடைய வரிகள் அப்படின்னுட்டு.
நீங்க தேவாரம் கத்துண்டேன்னு அதே மாதிரி வேற என்னென்னலாம் நீங்க வந்து கத்துட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா, உங்களுக்கெல்லாம் சிவபுராணம் சொல்லி கொடுத்துருக்காரா?
ம்.
இல்லையே, தேவாரம் தான் கத்துன்னு இருக்கோம். என்னெல்லாம் கத்துன்னு இருக்கேன்? கூற்றாயினவாறு விளக்ககிலீர் திருநாவுக்கரசர்.
ம். ம்.
அதுவும் நாங்க எப்படி சொல்லணும்னா, திரு அதிகை வீரட்டானம் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளியது பண், அந்த அந்த பண்ணை சொல்லி திருச்சிற்றம்பலம்னு சொல்லிட்டு கூற்றாயினவாறு ஒண்ணு ஒண்ணு பாடுவோம்.
ம்.
பெரியவாக்கு சிரிப்பா வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இதுகெல்லாம் வந்து சரியான அராத்துகளா இருக்கு. ஆனா சொன்னதை பிடிச்சுக்கிறதுகளா இல்லையா?
அ. ஆ.
திருப்பாவை மனப்பாடம் பண்ணுன்னா பண்ணித்து, அப்புறம் திருவெம்பாவை எல்லாம் சமத்தா பண்ணித்துகள்.
ஆ.
இப்ப தேவாரம்னு சொல்லிட்டு இப்ப சிவபுராணம் திருப்புகழ் சொல்லி தர சொல்லு, திருப்புகழ் சொல்லி கொடுத்துருக்கு.
ம். ம்.
எங்க வாத்தியார அவருக்கு ஒரே சந்தோஷம்.
ம்.
இந்த தடவை பெரியவா என்ன சொன்னா அப்படிம்பார்.
ம். ம்.
சார் திருப்புகழ் சொல்லி தர சொன்னார்.
ம்.
திருப்புகழ்லாம் அதுக்கு நாக்கு சுத்தமா இருக்கணும், சும்மா நீ வந்து நாக்கு வழிக்கலன்னா இதெல்லாம் வராது அப்படிம்பார் அங்க வாத்தியார். திமிர உததி அன்னைய நரக ஜனன மதனில் விடுவாயேல் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிதும் இடியும் அணுகாதே அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவும் நிறைவும் வரவேணும் அருளதருளி எனையும் மனதோட அடிமை கொள்ளவும் வரவேணும். இப்படி வார்த்தைகள்.
நெருடலா வந்துட்டு இருக்கும்.
சமர முகவில் அசுரர் தலைகள் பலவும் உருள மிகவேனின் சலதி அலர நெடிய பதலை தகர அயிலை விடுவோனே வெமர அணையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே மிடரு கரியர் குமரபழனி விரவும் அமரர் பெருமாளே.
ம்.
இவ்வளோ மனப்பாடம் பண்ணணும்னா அந்த பெரியவாளுடைய அருளும் என்னுடைய தர்மபுரம் சாமிநாதன் ஐயா அவர் ஊட்டி விட்ட அந்த தமிழும் இல்லைன்னா இந்த எண்பத்தி ரெண்டு வயசுல ஞாபகம் இருக்காது.
ம். கண்டிப்பா.
நாலு வரி ஞாபகம் இருக்கும், அஞ்சாவது வரி என்னன்னு முழிப்போம், முழிக்க மாட்டோம்.
<laughs>
ஏன் தெரியுமா? இது நாம் பண்றதாக என்னைக்கு நினைக்கிறோமோ அன்னைக்கு நான் சறுக்கி டமால்னு விழுந்துருவேன். பெரியவாளுடைய அருள் நம்மளை ஒரு ஒரு என்ன எட்டரை வயசுலேருந்து என்னை ஆட்கொண்ட தெய்வம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா ஆஹ் மதுரையில வந்திருந்தா, மதுரைக்கு வந்திருந்த போது கூட போய் பார்த்தோம். அங்கேயும் பாட சொல்லி, அதாவது நான் பார்க்க நான் பார்க்க அது அவர் வந்து என்னமோ தேஜோ அவர் சொல்லிட்டார் இல்லையா, அவர் தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபம். அதனால நான் அவரை மானுட உருவில நான் பெரியவாளை நினைச்சதே கிடையாது. அவருக்கு எல்லாம் தெரியும், அவர் சர்வ வியாபி. அந்த மாதிரி எங்க பாட்டியெல்லாம் நம்பினா, நம்பினதுனால அந்த நம்பிக்கை.
ம்.
இன்னொன்னு, ஒரு வீட்டுல எந்த ஒரு பெற்றோர்களோ இல்ல தாத்தா பாட்டிகளோ தெய்வ நம்பிக்கை இருந்தா அந்த பேரன் பேத்திகளுக்கு தன்னால வந்துரும். நீங்க ஊட்ட வேண்டாம், நீங்க அதுகளை சாமியே இல்லடா அப்படின்னு சொல்லி பார்த்தா கூட இல்ல எங்க தாத்தா எனக்கு விபூதி எட்டு விட்டு தான் பரீட்சைக்கு அனுப்புவார். ஆக மொத்தம் அந்த பெரியம்மா மேல அப்படி ஒரு நம்பிக்கை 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 நம்பிக்கை. அதுக்கப்புறம் எனக்கு கல்யாண நிச்சயம் இருந்தது. ஆஹ் கொண்டு போய் பத்திரிக்கை எல்லாம் வச்ச மாமா எல்லாம் கூட வந்திருந்தா மங்களாட்சதை இது பண்ணிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருந்தா. அப்போ எங்க மாமா சொன்ன மங்களாட்சதை வாங்குறதுக்காக தான் வந்தோன்னு விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு, அப்பவும் ஏதோ பாடியெல்லாம் பா அப்ப வேற ஏதோ பாடினேன், அதுவும் ஏதோ சங்கராச்சாரியார் மேலதான்.
ம்.
உம் ஸ்ரீ சங்கர குருவரம் சிந்தையாமி, அது நாகஸ்வராவளியில அதுவும் பாடினேன். பாடிட்டு அவருக்கு பிடிக்குமேன்னு தேவாரம் எல்லாம் பாடிவிட்டு, சி அவர் சொன்னதுனால தானே நான் திருப்பாவை கத்துண்டேன், அவர் சொன்னதுனால தானே நான் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், ஏமா என்ன இருக்கோ எல்லாத்தையும் உள்ள போடக்கூடிய ஒரு ஒரு திறமையை உருவாக்கினவர் அவர். நீ இதெல்லாம் இல்லைன்னா நான் தந்தானத்தான் பாடுவேன். ஆனா தந்தானத்தான் பாட்டும் பாடுவேன், சினிமா பாட்டும் பாடுவேன். பட் அது வேற, அது வேற சேனல்.
ம்.
இதனோட உண்மையான சேனல் அப்படின்னாக்கா இதெல்லாம் உள்ள போட்டுன்றது என்னுடைய தர்மபுரம் சுவாமிநாதன் ஐயாவை நினைக்காம இருக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தரும் என்ன சொன்னார், பெரியவா என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டுண்டு கேட்டுண்டு எங்களுக்கு சொல்லி கொடுத்து, அவர் சொல்லி கொடுக்காத விஷயமே இல்லாததுனால இப்ப ரீசண்டா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால யாரோ கேட்டு, அஹ் அம்மா நீங்க கந்த புராணம் பாடி தரீங்களா?
ம். ம்.
கந்த புராணமா?
ம்.
பத்தாயிரத்தி முன்னூத்தி நாப்பத்தஞ்சு பாட்டாச்சே
<laughs> ம்.
அம்மா, யாரை கேட்டாலும் முடியாதுங்கிறாங்கம்மா.
ம்.
நான் பண்றேன்.
ஓகே.
அது அதுதான் நான் என்னன்னு கேட்டா,
நீங்க அகவல் கூட பாடி இது பண்ணிருக்கீல்ல?
அது மட்டும் இல்ல, சத்ரு சம்ஹார வேல் பதிகத்திலேருந்து எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் பாடிய பாடி நான் வச்சுக்கல, கொடுத்ததோட இல்லாம நீங்க YouTube ல போட்டுருங்கோ, எங்கிட்ட எல்லாரும் கேட்கறதுக்கு பதிலாக YouTube ல இருந்து எடுத்துக்கட்டும்னு சொல்லிட்டேன்.
ம். ஆ, very good. ஆ.
So பத்தாயிரத்து முன்னூத்தி நாற்பத்தஞ்சு பாட்டையும் வீட்லயே உக்காந்து என்னோட கம்ப்யூட்டர்ல நானே மைக்கை போட்டுட்டு பாடியிருக்கேன்னா
ம்.
என் திறமை அல்ல, இதை பாட வைப்பவன் ஒருவன்.
ம். மேம், உங்களுக்கு வந்து புவனேஸ்வரி மந்திரம் உபதேசம் கிடைச்சதுன்னு உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும். இதுல மகா பெரிவாளோட அனுகிரகம் இதுல எப்படி உங்களுக்கு ஏற்பட்டதுங்கிறத கொஞ்சம் சொல்ல முடியுமா?
மந்திரோபதேசம் எடுத்துக்கோன்னு சொல்லி புதுக்கோட்டை சாந்தானந்த சுவாமிகள் சொன்ன, நீ இவர்கிட்ட போய் மஞ்சக்குடி ராஜகோபால சாஸ்திரிகள்கிட்ட போய் மந்திரோபதேசம் எடுத்துக்கோங்க நீங்களும் உங்க அத்த மாமாவும் அப்படின்னார்.
ம். ம்.
இருந்தாலும் பெரியவா கிட்ட போய் ஒரு ஆக்ஞையை வாங்கிக்கோங்கோ அப்படின்னால பெரியவா கிட்ட வந்து அன்னைக்கு ஒரே கூட்டம், தட்டு நிறைய பூவெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கோம்.
சரி. ம். ம். ம்.
அதால் அப்பெல்லாம் ரொம்ப ஆசை மடிசார் கட்டிண்டு காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் போகிறதுன்னா மடிசார் கட்டிண்டு போகிறதுன்னு. ஏன்னா பாட்டியெல்லாம் எப்போதும் மடிசாரில் இருப்பா.
ம். ம்.
சிலதெல்லாம் நான் எனக்கு வந்து பாட்டியோட அதே மோல்டுல வரணும்னு ஒரு ஆசை.
ம்.
பாட்டியோட திறமையோ பாட்டியோட கெட்டிக்காரத்தனமோ இல்லாட்டா கூட ஒரு ஒரு ஹீரோயினி வர்ஷிப் பாலே அதுதான் அவ.
ம். கண்டிப்பா. ம்.
என்னுடைய பாட்டியால தான் எனக்கு பெரியவாளை தெரியும்.
அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறது.
இல்லை தவிர அவ எதுக்கடு பெரியவா பெரியவா நீங்க பார்த்துப்பேள், பெரியவா நீங்க பார்த்துக்கோங்கோ, அது என்ன உடம்பு முடியலன்னா கூட பெரியவா நீங்க தான் பார்த்துக்கணும் அப்படியே சொல்லி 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 அப்போ அங்கே போய் போய் கூட்டத்தில் நிற்கிறோம்.
ம். ம்.
அந்த ஒரு இவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி மந்திரோபதேசம் வாங்கிக்கணும் பெரியவா கிட்ட அனுஜை வாங்கிறதுக்காக வந்திருக்கோன்னு உடனே அப்படி கூப்பிட்டேன்.
ம்.
நாங்கள் பேசுறத பார்த்து கிட்ட கூப்பிட்டேன். அப்போ நான் திருப்பி அதே சொன்ன சொன்ன போது அப்படின்னு கையை காட்டினார். எனக்கு வந்து எங்களுக்கெல்லாம் பூர்வீகம் தீபங்குடி. ஆனால் தாத்தா வந்து மதுரையில் கே ஆர் சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு சொல்லி வாய் மூடுறதுக்குள்ள டாக்டர் கே ஆர் சுப்பிரமணியர் எனக்கு முதுகுல கார்பங்கிள் வந்தது.
ம்.
அப்போ டவுன்ஹால் ரோட்ல அவனோட கிளினிக்கோ
<laughs>
தலையாட்டுறேன். அந்த அண்ணன்ட பக்கத்துல அவனோட மச்சனன் வீடு டாக்டர் கல்யாண சுந்தரம்னு இருந்த அவாத்துல வச்சு எனக்கு இந்த கார்பங்கில் ஆப்ரேட் பண்ணார் மடியா உங்க தாத்தா.
ம்.
எங்க குடும்பத்துல யாருமே எனக்கு சொன்னதில்லை, யாருக்குமே தெரியல.
ஆ.
ஏன்னா தாத்தாவும் அப்புறம் போயிருக்கணும், பாட்டியும் போயிருக்கணும்.
ஆ.
தவிர ஏன் அதை சொல்லலைன்னு பெரியவா என்கிட்ட சொல்லி, என்னுடைய தாத்தா K R Subramaniar doctor L M P அவர் வந்து ஒரு கார் பங்க்ல ஆப்ரேட் பண்ணி எடுத்திருக்காருன்னா, எனக்கு கார் பங்கிள்னா இன்னழகும் என்னன்னு தெரியல.
ஆ. ம். ம்.
பட் சொல்றேன் பெரியவா சொல்லிவிட்டு அப்புறம் இவரை பார்த்து கேட்டார்.
ம்.
இவர் சொன்னா இந்தியன் பேங்க் கோபாலையருடைய தம்பி புள்ள அப்படின்னு ஏதோ சொன்னேன். ஓ கும்போணம் அப்படின்னு உடனே கும்போணம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
இந்த மாதிரி மஞ்சக்குடி ராஜகோபால சாஸ்திரிகிட்ட உபதேசம் மந்திரோபதேசம் வாங்கிக்கிறதுக்கு நிறைய அக்ஷதையும் பூவும் எடுத்து ஒரு தட்டில் போட்டு அப்படி தள்ளி விட்டா.
ம்.
எனக்கு அது பெரிய அனுஜை. நேராக அவர்கிட்ட போய் மந்திரோபதேசம் வாங்கிட்டு சரி வாழ்க்கையில எந்தெந்த காலகட்டத்துல என்னென்ன நடக்கணுங்கிறது நம்ம கையில இல்லை.
ம்.
மந்திரோபதேசம் எல்லாம் எனக்கு கிடைக்கும்னே நினைக்கல. ஏன்னா
இந்த மந்திரோபதேசம் பண்ண அப்புறம் நீங்க என்ன ஃபாலோ பண்ணணும்?
ஏன்னா என்னுடைய பாட்டி ஸ்ரீவித்யா உபாசகி, அம்மா, இந்த இந்த பரம்பரையே.
ம்.
அதனாலதான் பாட்டி ஸ்ரீவித்யா பூஜை பண்ற போதெல்லாம் அவ மண்டலிக்கு நான் போனேன்னாக்கா லாசிய பிரியா லயகரி அப்படின்னா உடனே அந்த எங்க குரு மாமா ஒருத்தர் இருப்பார், சார்னு பேர், அவர் பேர், வயசானவர், சுப்பிரமணிய சாஸ்திரின்னுட்டு அப்படிம்பார்.
ம். ம்.
உடனே நான் அங்கேருந்து இப்படி கையை வச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச டான்ஸ் ஆடுவேன். லாசிய பிரியா, அம்பாளுக்கு லாசியம் பிடிக்குமா, அதாவது ஒரு பயமே தெரியாத, ஒரு கூச்சமே இல்லாத ஒரு ரெண்டுங்கட்டான் குழந்தையாவே நான் வளர்ந்து, இன்னொருத்தரா இருந்தாக்கா நான் பாட மாட்டேன்லாம் சொல்லுவேன், எல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
பாடுன்னா டமால்னு பாடிப்படுவேன், ஆடுன்னா உடனே ஆடிப்படுவேன்.
ம்.
அந்த அந்த ஸ்ரீவித்யா சூழ்நிலையிலேயே இருந்த பொழுது இவர்கிட்ட வந்து கேட்டபோது அவர் சொன்னார், உங்க ஆத்துக்காருக்கும் சேர்த்து எடுக்கணும்னா நான் உங்களுக்கு புவனேஸ்வரி மந்திரம் சொல்லித்தரேன் அப்படின்னு. அதாவது அவருடைய இஷ்டம், அவர் என்ன சொல்லித்தராரோ, குரு மாமா என்ன சொல்லித்தராரோ அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு.
சரி.
எதுக்கு சொல்ல வரேன், அ- அதையும் போய் அவ கிட்ட தான் கேட்பேன்.
ம்.
எதுவா இருந்தாலும். அப்ப எங்க எங்க பாட்டி எப்படி போயிட்டு இருந்தாலும் அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் பெரியவாள்கிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டு வந்துடலாம்.
ம்.
குழந்தைகளுக்கு பூணல் போடணுமா, பெரியவாள்கிட்ட போய் ஒரு வார்த்தை.
இது நீங்க சொல்ற வந்த interview ல நிறைய பேர் சொன்னது இதுதான். எதுவா இருந்தாலும் பெரியவாள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் நாங்க பண்ணுவோம், அவர்கிட்ட கேட்காம நாங்க எதையுமே தரமாட்டோம்.
ஆமா ஆமா.
இப்ப கூட பண்ணிட்டு இருக்கா ஒரு ஆச்சின்னு. இப்ப போன வாரம் ஒருத்தர் எடுத்துனேன், ஒரு த- செட்டியார் ஆச்சி. அவளும் சொல்றா, நான் இன்னைக்கு கூட ஒரு ச மாச சம்பளம் இதுன்னா பெரியவாளுக்குன்னு ஒரு உண்டியல் இருந்துச்சு, அதுல போட்டுட்டு அதுக்கு பெரியவாள்கிட்ட பர்மிஷன் எல்லாம் ப்ரே பண்ணிட்டு அதுல இருந்து எடுத்துப்பாளாம். அந்த மாதிரி ஒரு bhakti.
ம், ம்.
இதுக்கு சொல்றேன், நீங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான் அந்த ஒரு சிந்தனை வருது பெரியவாளை பார்த்தவாள்லாம் சொல்றேன்.
இல்ல இ- இப்ப நீங்க எல்லாரும் ஒரே மாதிரிங்கிறேளே, நான் அவரை சூரியனுக்கு கம்பேர் பண்ணேன் இல்லையா?
ம்.
சூரியனோட ஒளி உங்க மேல தனியா என் மேல தனியாவா படும்?
கரெக்ட். ம். எதுக்கு சொல்றேன்,
எல்லாருக்கும் அது சூரிய ஒளி, சூரிய ஒளி தான்.
இல்ல எல்லாருக்குமே அதே மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்குங்கிறேன் பெரியவா மேல.
ம். இன்றளவும் இன்றளவும் அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தோன்றா துணையாக இன்ன இன்றளவும் அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம்.
ம். ம்.
அப்புறம் நான் கல்யாணம் ஆயிட்டு என் குழந்தையெல்லாம் அங்க, நாங்க பாலாஜி நகர்ல இருந்தோம் ராயப்பேட்டால. ஒரு மாமி வந்து என்கிட்ட பதறிண்டு வந்தா, ரேவதி உனக்கு தேவாரம் தெரியும்ல அப்படின்னா.
ம்.
தெரியும் மாமின்னு. உனக்கு இந்த பாட்டு தெரியுமா, பெற்றம்னு வருமே. அதுன்னு அதுதான் அங்க உடனே எப்போ எட்டு வயசுல பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாத. ஐயோ அது திருப்பாவைன்னா பெற்றம் மெய் துண்ணும் ஆ பெற்றம் ஏறு உகந்தேற வல்லானை இருக்கே ஞாபகம் இருக்கே அப்படின்னு.
ம். ம்.
இது பாருடி என்னோட அதான் அந்த அந்த மாமியோட பதறல் அஹ், எப்படி தெரியுமா இருந்தா, அங்கேருந்து வந்துட்டு என் ப- பேரனுக்கு வைசூரி போட்டுடுத்து, ஆஹ் அவனுக்கு கண்ணு மங்கி போயிடுத்துடி, ஆஹ் பெரியவாளை போய் கே எல்லாம் ஓடுவோமே எல்லாரும், உடம்பு சரியில்லையா பெரியவா கிட்ட தானே ஓடுவோம்.
ம். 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 ஆ.
அப்படி ஓடினேண்டி ஓடினே பார்த்தா அன்னைக்கு பெரியவா சதசம் பேசின்னு இருக்கா.
ம். ம்.
அந்த பக்கம் பார்த்துட்டு பேசின்னு இருக்கா. ஆயிரம் பேர் இருக்கா. நான் ஒரு ஆறு தூணுக்கு அண்ணன்ட ஒரு மூங்கிலுக்கு பின்னால நின்னுட்டு இருக்கேன். இந்த பக்கம் பெரியவா என்ன எப்படி திரும்புவா, நான் பெரியவாட்ட சொல்லணுமே, பெரியவா இந்த மாதிரி என் பேரனுக்கு கண் பார்வை மங்கி இருக்கு, நீங்க என்ன ஏதான அவனை காப்பாத்துங்கன்னு சொல்றதுக்காக போயிருக்கேன் அப்படிங்கிறா.
ம். ம். நேயர்களே, Ninai Charanadainthen நிகழ்ச்சியில் நாம் revathy sankaran அவர்களின் உரையாடலை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இதே அனுபவங்கள் அடுத்த வாரமும் தொடரும்.